Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக டிவி நிகழ்ச்சி மூலமாக கர்த்தருடைய வார்த்தை எங்களோடு பேசுவதில் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. பெத்தேல் மகிமை சுவிசேஷ ஊழியத்தின் சார்பாக உங்களை பார்ப்பதில், தேவனுடைய வார்த்தை உங்களை பேசுவதில் கர்த்தர் தொடர்ந்து நம்முடைய கிரியை செய்வாராக. கர்த்தருடைய வல்லமுள்ள கரம் ஒவ்வொருவரையும் இந்த நாட்களை தாங்கி நடத்தும்படியாக, விடுதலையும் தெய்வ சமாதானமும் நம்முடைய வாழ்க்கையை நிரப்பும்படியாக யாவும் நம் யாவரும் இருந்த வண்ணமாகவே கண்கள் மூடி செபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எங்கே தேடுவே நான், எங்கே தேடுவே என் நேசர் இயேசுவை நான் எங்கே தேடுவே, நேசர் இயேசுவை நான் எங்கே தேடுவே. உன்னத ராஜனே ஆயன் உத்தமனேசரே, உன்னத ராஜனே ஆயன் உத்தமனேசரே, உம் உன்னத அன்பாலே ஆயன் உள்ளம் உருகுதே, உம் உன்னத அன்பாலே ஆயன் உள்ளம் உருகுதே. காட்டு மரங்களுள் நேசர் கிச்சிலி மரம் போலா, கமழும் மலர்களுள் நேசரின் பலீலியா, கமழும் மலர்களுள் நேசரின் பலீலியா. எங்கே தேடுவே நான், எங்கே தேடுவே, எங்கே தேடுவே நான், எங்கே தேடுவே என் நேசர் இயேசுவை நான் எங்கே தேடுவேன்? என் நேசர் இயேசுவை நான் எங்கே தேடுவேன்? எங்கே தேடுவேன்? எங்கே தேடுவேன்? நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்பும் இரக்கமும் மகா பரிசுத்தம் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான ஆராதனை பகுதிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்கு ஆண்டவர் நீராக கடந்து செல்ல ஆயத்தப்படுகிற இந்த நேரத்திலும் நம்முடைய கரம் ஆண்டவர் எங்களை தாங்கி நடத்தட்டும். ஹல்லேலூயா. பேசுகிற நீங்கள் அல்ல, பிதாவின் ஆவியானவரே உங்களில் இருந்து பேசுகிறார். நம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே நீரே பேசும்படியா ஜெபிக்கிறப்பா. கண்ணீரோடும் தாகத்தோடும் ஆண்டவரே மனமுடைந்து போயிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் அப்பா, உம்முடைய சத்திய வார்த்தையின் நிமித்தமாக ஆண்டவரே உம்முடைய விலையேற பெற்ற நம்முடைய வார்த்தைகள் நிமித்தமாக உம்முடைய பிள்ளைகள் அப்பா சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வார்களாக தகப்பனே. அப்பா உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. யார் என்னை விடுவிப்பார், யார் என்னை காண்கிறார், யார் எனக்கு உதவி செய்வார் என்று மனம் கலங்கி போயிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் கண்ணோக்கி பாரும் தகப்பனே. உம்முடைய நாமத்தினுடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் பேசும், இடைபடும். உம்முடைய நாமம் உம்முடைய பிள்ளைகள் மூலமாய் மகிமை அடையட்டும். தாழ்த்தி உம்முடைய கரங்களை கொடுக்கிறோம். அடிமை மறைத்துக் கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. சந்தோஷமாயிருக்கிறவங்க கரங்களை உயர்த்தி நம் கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்லுமா. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். ஒரு நாளிலும் கூட தேவனுடைய பாதத்தில் வந்திருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவராகி இயேசுவின் மாறாத நாமத்துல அன்பான வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கிறோம். ஆமென். இந்த நேரத்தில் நம் தியானத்துக்கு என்று எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தை, தேவனை உண்மையாய் தேட வேண்டும். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரை தேடக்கூடிய ஆமென் ஸ்தோத்திரம் பிள்ளைகளாக நாம் எப்போதும் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவரை நாம் எப்படி தேட வேண்டும்? ஆண்டவரை தேடுவதன் மூலமாக அவர் நமக்கு செய்கிற நன்மைகள், அவர் நமக்கு கொடுக்கிற விலையேற பெற்ற ஆசீர்வாதங்கள், அவருடைய வாழ்க்கையிலே செய்து கொண்டே இருக்கிற காரியங்கள் என்ன என்பதை குறித்து வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸ்தோத்திரம், சுருக்கமாக சில காரியங்களை நாம் சொல்லி நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிவிதமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. வானத்தின் பலகணிகள் உங்களுக்காக திறக்கப்படும். ஸ்தோத்திரம், ஆமென். வானத்திலிருந்து அருள் ஆசி மழைகள் உங்களுக்காக ஆண்டவர் பொழிய பண்ணுவார். ஆமென். நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் எபேசியர் மூன்று இருபதுல சொன்னதின்படியே கர்த்தருடைய வாழ்க்கையில அதிகமாய் கிரியை செய்ய வல்லமையுள்ள கர்த்தராயிருக்கு. ஆகவே கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். இந்த நாட்களில் நாம் ஆமென் கேட்கிற தேவனுடைய வார்த்தை ஸ்தோத்திரம், இரண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரத்தினுடைய பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது ஆசா என்கிற ராஜாவை குறித்து நாம் அங்கு பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் தேடினார்களோ அவருடைய வாழ்க்கை வெற்றி சிறந்தது. அவருடைய வாழ்க்கையில எதிரான திட்டங்கள் உடைக்கப்பட்டது. ஆண்டவரை தேடினப்படிய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் காணப்பட்டது, சமாதானம் நிறைந்ததாய் காணப்பட்டது என்பதை நாம் அங்கு பார்க்கிறோம். இங்கு அவன் இரண்டு நாளா பதினான்காம் அதிகாரத்தினுடைய பதினொன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், எங்களை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஆமென் ஏரா உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஆமென் ஏராளமான இந்த கூட்டத்துக்கு எதிராக நாங்கள் வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்று சொல்லி ஆசா இந்த வார்த்தையை கர்த்தரை நோக்கி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்புக்குரிய தேவ ஜனமே, தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லும்படியாக முதலாவது ஆமென் ஸ்தோத்திரம் அவர் இங்கு இந்த வார்த்தைகளை எமன் எப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தோடு சொல்லுகிறார் என்பதை பார்க்கும்போது வேதனையோடு சொல்லுகிறார், ஆண்டவரே, ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாக நாங்கள் நிற்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு துணை நில்லும், நீரே எங்களுடைய தேவன், உம்மை சார்ந்து ஆண்டவரே நாங்கள் உம்மிடத்தில் வந்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு விரோதமாக என்று சொல்லல. அந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி வாசிக்கும் போது, கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும். எங் எங்களை அல்ல, மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதே. எங்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிற இந்த கூட்டத்தை குறித்து நீர் அறிகிறீங்கப்பா. ஆக இதுக்கு முந்தின வசனத்திலே பார்க்கும்போது ஆசா பாருங்க, அவர்களுக்கு விரோதமாக வந்து ஆமென் எத்தியோப்பியன் ஆகிய சேரா ஆமென் பத்து லட்சம், அங்கு பார்க்கும்போது பத்து லட்சம் பேர், அந்த சேனைகள் பத்து லட்சங்கள், ரதங்களை பார்க்கும்போது முன்னூறு ரதங்களோடு கூட இவர்கள் கடந்து வருகிறார்கள். யாரே? ஆமென் யூதா ஆமென் கோத்திரத்தாரே. இந்த சோத்திரம் யூதா பென்யமீன் ஜனங்களை முறியடிக்கும்படியாக இந்த சேரா என்கிற எத்தியோப்பியன் எப்படி வருகிறார்? பத்து லட்சம் சேனைகளோடு முன்னூறு ரதங்களோடு புறப்பட்டு வருகிறார். ஆனால் ஆசாவுடைய நம்பிக்கை, ஆசாவுடைய ஆமே சோத்திரம் ஒரே ஒரு ஆமே நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தபடியினால ஆண்டவரை தேடினால் நமக்கு இந்த காரியத்துல நமக்கு எதிராய் வந்திருக்கிற இந்த திட்டத்துல கர்த்தர் நமக்கு ஆமென் ஜெயத்தை கொடுப்பார், இந்த சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி நம்மை பாதுகாப்பார் என்கிற ஒரு திடமான ஒரு நம்பிக்கை கர்த்தர் மேல் இருந்தபடினாலே ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார் என்று இரண்டு நாளாகும் பதினான்காம் அதிகாரத்தினுடைய பதினோரா பதினொன்றாவது வசனத்துல மிகவும் தெளிவாக இவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பலன் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியமப்பா. பத்து லட்சம் அல்ல, ஆமேன், அதற்கு மேலாக ஆமேன் ஹல்லேலூயா, எத்தனை கோடிகள் வந்தாலும் எத்தனை ரதங்கள் எங்களை சூழ வந்தாலும் எங்களை விடுவிக்கிற சேனைகளின் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அது சங்க நாற்பத்தி ஆறுல ஆமீன் தாவீது சொல்லும் போது சேனைகளின் கர்த்தர் நம்மை நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட ஆமென் நீங்கள் ஆண்டவரை தேடுவதன் மூலமாக ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலும் உங்களை விடுவித்து உங்களை நடத்த அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை ஒருபோது நீங்கள் மறந்து போகக்கூடாது. இந்த பகுதியில் பார்க்கும்போது ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டபடியினால தன் தேவனாகிய கர்த்தரை முழு மனதோடும் முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு அவரில் அன்பு கூர்ந்து அவரை தேடினபடினால ஆசாவுக்கு விரோதமாய் பென்யமீன் யூதா ஜனத்துக்கு விரோதமாய் புறப்பட்டு வந்த அந்த எத்தியோப்பிய கூட்டத்தை கர்த்தர் கலங்கடிக்க பண்ணினார். ஆமேன், ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு முன்பதாக நிற்கக்கூடாதபடிக்கு அவர்கள் முறிந்தோடி போனார்கள். ஹல்லேலூயா. எதிராய் வந்த சேனையை வீழ்த்த கர்த்தருடைய சேனை பலத்தது, கர்த்தருடைய கரம் தம்முடைய பிள்ளைகளுக்காக வெளிப்பட்டது. ஆமென். சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்தார் என்பதை பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்கள் நாம் கர்த்தரை எவ்வளவு அதிகமாய் தேடுகிறோமோ அவ்வளவுக்கு மேலாய் கர்த்தருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தகப்பனாக இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் ஒரு நாளும் நாம் மறந்து போகக்கூடாது. அந்த இடத்துல பார்க்கும்போது அவர்களை ஆமே அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள். ஹல்லேலூயா. அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆமே, கர்த்தருடைய கரம் நமக்காய் ஓங்கி நிற்கும் போது எத்தனை எத்தியோப்பிய ஜனங்கள் நமக்கு விரோதமாய் எதிரிட்டு வந்தாலும் அவர்களை தேவன் முறியடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆசாவின் நாட்களிலே இப்படிப்பட்டதான ஒரு தேவனுடைய பலத்த கிரியை வெளிப்பட காரணம் அவன் கர்த்தரை உண்மையாய் தேடினான். ஹல்லேலூயா. ஏதோ நாம் கர்த்தரை தேடுகிறோம், கர்த்தரை ஆமென் ஆராதிக்கிறோம் என்று அல்ல, தேவனை தேடுகிற விஷயத்துல நாம் உண்மையாய் ஆண்டவரை தேடுவோம் என்று சொன்னால் நமக்கு எதிராய் வருகிற சேனைகளை கர்த்தர் முறியடிப்பார். நமக்கு எதிரிட்டு வருகிற ஆமே சத்துருடைய கிரியைகளை கர்த்தர் நீங்களாக்குவார். ஆமே சத்துருடைய கைக்கு தேவன் நீங்களாக்கி ஒரு இளைப்பாறுதலை கொடுக்க இந்த நாட்களே கர்த்தர் நமக்காக ஆயத்தத்தோடு நிற்கிறார். தேவனாகிய கர்த்தரை ஆசா தேடினபடினால வாழ்நாட்களில ஆண்டவர் சத்துருடைய கைக்கு நீங்களாக்கி ஒரு இளைப்பாறுதலை கொடுத்தார் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, எத்தியோப்பியர்கள் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பின போது ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாக நின்று எத்தியோப்பியரை முறியடித்து தம்முடைய ஜனத்திற்கு பெரிய ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டார் என்பதை பார்க்கிறோம். இவை யாவும் ஆண்டவரை தேடுகிறதுபடினால் கிடைக்கிற நன்மைகள் என்பதை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது. அது மாத்திரமல்ல, இரண்டு நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அங்கே அசரியாவின் மேல் தேவனுடைய ஆவி இறங்கின போது ஆசாவை நோக்கி சொன்ன தேவனுடைய வார்த்தை நாம் பார்க்கும்போது இரண்டு நாளாகமம் பதினைந்து இரண்டாவது வசனத்துல, அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரை கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார், அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசாவை நோக்கி யூதா பென்யமீன் கோத்திரத்தாரை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை அசரியாவின் மேல் வெளிப்பட்டது உண்மை, ஆண்டவரை தேடினால் அவர் வெளிப்படுவார் என்று சொல்லுகிறார். அவரை விட்டுவிட்டால் அவர் உங்களை விட்டு விடுவார். எவ்வளவு உண்மையான ஒரு சத்தியம். ஆண்டவரை தேடும் போது அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுகிறார். உண்மையான ஒரு சத்தியம். இந்த நாட்களில் ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவர் ஆமேன் வெளிப்படுகிறார் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆசா சொல்லுகிற வார்த்தையை பார்க்கும்போது ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். பனிரெண்டு பதிமூன்றாவது வசனத்துல, நீங்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் தேடுவோம் என்றும் சிறியோர் பெரியோர் ஸ்திரீ புருஷர் எல்லாரிலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்றும் ஒரு உடன்படிக்கை செய்து ஆணையிடுகிறதை இந்த வேத வசனத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுகிற காரியத்திலே உடன்படிக்கை பண்ணி ஆணையிடுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். சகல ஜனங்களும் இந்த வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள். ஆண்டவரை தேடின போது அவளுக்கு பெரிய ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுத்தார் என்பதை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. ஆசாவின் நாட்களிலே ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஒரு ரட்சிப்பை சத்துருக்கள் கையிலிருந்து ஆண்டவர் கொடுத்தார் என்று சொன்னால், இந்த நாட்களிலும் ஆண்டவரை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஆமென் மேலான ஒரு சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது தாவீது தன் மகனாகிய சாலொமோனுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை, கர்த்தரை தேட வேண்டும், ஜீவனுள்ள நாளெல்லாம் நீ கர்த்தரை தேட வேண்டும் என்று சொல்லி. அன்பான தேவஜனமே, ஆண்டவரை தேடுவது எவ்வளவு சந்தோஷம் என்பதை ஆமென் தாவீது தன் குமாரனாகிய சாலொமோனுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறதுக்கு நாம் பார்க்கும்போது மனப்பூர்வமாய் ஆமீன் ஆண்டவரை தேடும்படியாக, மனப்பூர்வமாய் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியான ஒரு உள்ளத்தை ஆமீன் தாவீது ராஜா தன் மகனுக்கு ஆமீன் கற்றுக் கொடுத்திருக்க நமக்கு பார்க்க முடிகிறது. ஆகவே அன்பான தெய்வ பிள்ளையை, இந்த நாளிலும் நம் ஆண்டவரை தேட தேட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பெரிய அற்புதங்களை செய்கிறார். அவரை தேடுகிற பிள்ளைகள் ஆமீன் பயத்திலிருந்து நீங்களாக்கப்படுகிறார்கள். சங்கீதக்காரனை தாவீது சொல்லும்போது சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்குல கர்த்தரை ஆமீன் தேடுகிற தேடும் போது அவர் செவி கொடுத்து அவருடைய எல்லா பயத்திற்கும் தம்முடைய பிள்ளைகளை நீங்களாக்கி விடுகிறார். ஸ்தோத்திரம். பயம் என்கிறது அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பொல்லாத ஒரு ஆமீன் வியாதியை போல சூழ்ந்திருக்கிறது. பயம், எதற்கெடுத்தாலும் பயம், எப்போதும் பயப்படுகிறாங்க. ஆமென், ஏதோ ஒரு காரியத்தை கேட்கும் போது பயப்படுகிறாங்க. பல சூழ்நிலைகளை பார்த்து பயந்து நிற்கிறாங்க. ஆனால் ஆண்டவரை நாம் உண்மையாய் தேடும் போது ஆமென். அந்த பயம், ஆமென், இந்த பயத்தின் ஆவிகள் நம்ம விட்டு கடந்து போகிறது. அருமையான சகோதரி சொல்லும்போது இப்படியாக சொல்லுனாங்க, ஆமென், எந்த நேரம் இரவும் பகலும் என் உள்ளத்தில் ஒரு பயம் என்னை வாட்டிக்கொண்டே இருக்கிறது. ஆமென், என் உள்ளத்தில் ஒரு சமாதானத்தை காண முடியல. என்ன வார்த்தை கேட்டாலும் நான் எங்க போனாலும் அந்த பயம் என்னை சூழ்ந்திருக்கிறது. இதிலிருந்து விடுவிக்கப்பட நான் என்ன செய்ய வேண்டும்? நான் சொன்னேன், நீங்க ஆண்டவரை தேடும்போது, தேவனுக்கு நீங்கள் பயப்படும் போது, கர்த்தரை குறித்த பயத்தோடு நீங்கள் ஆண்டவரை தேட ஆரம்பிக்கும் போது, இந்த பொல்லாத ஆவி கொண்டு வருகிற இந்த பயத்தினுடைய கிரியைகளை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவி கொடாம பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரே. ஆகவே நம்முடைய பயத்தை மாற்றுகிற கர்த்தர் ஆமே நம்மோடு கூட இருக்கிறார். ஸ்தோத்திரம். ஆண்டவரை தேடும் போது, கர்த்தரை ஆமென் தேடும் போது அவர் செவி கொடுத்து அவருடைய எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி நம்மை ரட்சிக்கிறார் என்பதை குறித்து வேதம் சொல்கிறது. ஆகவேதான் சொன்னார், கர்த்தரை நான் தேடினேன். யாரெல்லாம் தேடுகிறார்களோ, எப்படிப்பட்ட பயம் நிறைந்த வாழ்க்கையா இருந்தாலும் அந்த பயத்தை மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை முழுமையாய் நாம் விசுவாசிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எவ்வளவு பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில நெருங்கி வந்தாலும் அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்முடைய ஜீவிதத்திலிருந்து எடுபட்டு போக, ஆமே ஸ்தோத்திரம், நான் அங்கும் இங்கும் ஓடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஆண்டவரை தேட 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 அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முகாந்திரத்தை கர்த்தர் கொண்டு வருவார். அந்த போராட்டங்களுக்கு, நெருக்கங்களுக்கு கர்த்தர் ஒரு முடிவை உண்டாக்குவார். யோசபாத்திய நாட்கள்ல நான் வாசிக்கிறோம், இரண்டு நாள் இருபதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, மூன்று தேசத்திற்கு குடிகள் ஆமேன் யோசபாத்துக்கு விரோதமாய் யூதா ஆமேன் இன்னும் எருசலேம் குடிகளுக்கு விரோதமாய் கடந்து வந்த போது யோசபாத்து செய்த ஒரே ஒரு காரியம், அவர்கள் கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவுக்கு உபவாசத்தை கூறிவித்து ஜெபிக்க தொடங்கினார்கள். ஹல்லேலூயா. சோ இது ஏராளமான கூட்டத்திற்கு முன்பதாய் நிற்க எனக்கு பலன் இல்லை என்று சொல்லுகிற அந்த பதினொன்றாவது வசனத்தை சொல்லுகிற வார்த்தையை பாருங்க. எனக்கு நிற்க பலன் இல்லப்பா, ஆனாலும் ஆண்டவர் உம்மை ஆண்டவரை நாங்கள் தேடுகிறோம். ஆண்டவரை நீர் எங்களுக்கு பெரிய ரட்சிப்பை தருன்னு விசுவாசிகள் சொல்லுகிறார். அப்பா நீ ஆண்டவரே நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க தகப்பனே. ஆமென். அது என்னை கேட்டாரோ அதை அப்படியே ஆமென் ஸ்தோத்திரம் செய்து முடித்தார் என்பதை பார்க்கிற அன்புக்குரிய தேவச்சனமே, இரண்டு நாட்களில் நமக்கு ஆமென் ஸ்தோத்திரம் ஆண்டவரை தேட தேட நம்முடைய வாழ்க்கையில நம்ம தேடாத நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஏசாயா ஐம்பத்தி ஆறு ஆறுல வாசிக்கிறோம், கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்துல அவரை தேடுங்க, அவர் சமீபமா இருக்கையில அவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க.
அவரை கண்டடையத்தக்க சமயத்துல அவரை நாம் தேடும் போது நம்முடைய வாழ்க்கை இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு, ஒரு முடிவு உண்டாகும். கண்ணீரோடு நாட்களும் எல்லாரும் ஜெபிக்க போறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவரை தேட தேட அவருடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான காரியத்தை அவர் செய்து முடிப்பார் என்பதை நீங்களே அறிந்து கொள்வீங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஆசா தன் நாட்களை இரண்டு நாளாகமம் பதினைந்து பதினைந்துல சொல்வது போல முழு இருதயத்தோடு முழு மனதோடு அவரை தேடின போது கர்த்தர் பெரிய ஒரு ஆமென் சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். இரு நாட்களை ஆண்டவரை தேடும் போது அவர் நமக்கு பயங்களை மாற்றுகிறார், சத்துருக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ஆமென். கர்த்தர் நமக்கு துணையாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இளைப்பாறுதலை தருகிறார். ஆண்டவரை தேடும் போது ஆமென் கர்த்தர் நமக்கு ஆமென் ஸ்தோத்திரம், அவர் மெய்யாகவே நான் தான் ஆமென் உன்னோடு கூட இருக்கிற தேவன் என்பதை அவர் வெளிப்படுத்துகிறார், நமக்கு காணப்படுகிறார். அதை ஆமே ஸ்தோத்திரம் அனுபவித்தவர்களாய் நாம் கர்த்தருக்கு சாட்சிகளாய் காணப்படுவோமாக. ஆண்டவரை தேடுதல நீங்க ஒருபோதும் பின்வாங்கி போகாதீங்க. ஆண்டவரை தேட தேடுவதற்கு முன் முன் வாருங்க. கர்த்தரை ஆமே வேதம் சொல்லுகிறது மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்துடைய நீதியும் தேடுங்க, அப்பொழுது சகலமும் கூட கொடுக்கப்படும். எல்லாரும் ஜெபிப்போமா தேவ சமூகத்துல. ஆண்டவரை தேடுகிறோம் அப்பா, உம்மை தேட எங்களுக்கு இன்னும் அதிகமான கிருபை தாரும். உம்மை தேடும் போது எல்லாம் எங்களுக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிற என்பதை விசுவாசித்து நாம் எல்லாரும் ஜெபிப்போமாக. ருஷாந்தராவி டாலபா. ஹல்லேலூயா. நன்றி அப்பா. உம்மை பாடாத நாட்களும் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத நாட்கள் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே. உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன், உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன். உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன், உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன். நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, ஓ நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை. பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவே, பொருத்தனைகள் நிறைவேற்றி ஸ்தோத்திரங்கள் செலுத்துவே, ஆராதித்து உம்மை உயர்த்துவே. நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, ஆராதித்து உம்மை உயர்த்துவே.
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, உம்மை பாடாத நாட்கள் இல்லையே, உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை பாடாத ருஷமனௌதரமிக் ஆமென், உம்மை தேடாத நாட்களும் இல்லையே, உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன், உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன். நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, நம்புங்க உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையை, குளோரி, நம்புங்க உந்தன் பிள்ளையை, நம்புங்கப்பா உந்தன், ஓ ஜீசஸ், நம்புங்க உந்தன் பிள்ளையை. ரிஷந்தராதுடவா, ஓ ஹல்லேலூயா. துஷமனதுடிக்கபால சந்திரமௌட்டாரவிக்கப. ஆவியானவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரமுடைய பிள்ளைகளை தொடட்டும் அப்பா. அன்பு நேசரே, ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு இப்போது ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை யாரெல்லாம் உம்மை தேடும்படியாய் மனவாஞ்சையோடு தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. தேடுகிற பிள்ளைகளுக்கு சமாதானம் பெருகட்டும், இளைப்பாறுதல் கடந்து வரட்டும், பயத்தின் ஆவிகளை மாற்றி போடும். கர்த்தருடைய கரம் அப்படி செய்கிறமைக்காக நன்றி. இந்த நேரத்தில் நம்முடைய விடுதலையுடைய கரமுடைய மக்களுக்காய் இறங்குறமைக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.